Praise the Lord. இன்னைக்கு ஒரு உண்மை சம்பவ ஸ்டோரியை சிஸ்டர் சொல்ல போறாங்க, கேளுங்க. லாஸ்டா அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம உண்மை ஸ்டோரியில ஒருத்தவங்களை பத்தி பார்க்கலாம். அவங்க நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான், அன்னை தெரசா. இவங்களோட இயற்பெயர் ஆக்னஸ் கோஞ்சா போஜாஜியோ. இதுதான் அவங்களோட இயற்பெயர். அவங்களோட இயற்பெயர் சொன்னா உங்களுக்கு தெரியாது, ஆனா அன்னை தெரசான்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். அன்னை தெரசா அவங்க 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி அல்பேனியாவுல பிறக்குறாங்க. தன்னோட 18வது வயதுல அவங்க கன்னியாஸ்திரியா மாறுறாங்க. கன்னியாஸ்திரினா கிறிஸ்தவ முறைப்படி சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க கல்யாணம் பண்ணாம தன்னோட வாழ்நாள் ஃபுல்லா ஆண்டவருக்குனே அர்ப்பணிச்சு ஊழியம் செய்வாங்க. அதுதான் கன்னியாஸ்திரின்னு சொல்லுவாங்க. அன்னை தெரசாவும் தன்னோட 18வது வயசுல கன்னியாஸ்திரியாவும் மாறிட்டாங்க. 1929ல இந்தியாவுல இருக்கிற கொல்கத்தாவுக்கு வராங்க. அங்க வந்து புனித மேரி உயர்நிலை பள்ளியில ஆசிரியரா பணிபுரியுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்குள்ள இருந்த அந்த அன்பின் மூலியமா 1948வது ஆண்டு ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. யாருமே தொட முடியாத புண்கள், எல்லாருமே பார்த்துட்டு தூரமா ஒதுங்கி நிக்கிற காரியங்களை கூட இவங்க தைரியமா முன் வந்து அந்த புண்ணை தொடச்சு அதுக்கு மருந்து போட்டு ரொம்பவே அன்பா அவங்கள பராமரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய வியாதியா இருந்தாலும் இவங்க அன்பா அவங்க கூட பழகி அவங்களோட புண்களை பராமரிக்கிறது அந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கான மருத்துவ உதவிகள் எதுவா இருந்தாலும் அவங்க பார்த்து அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றாங்க. அன்னை தெரசாவால நிறைய மிஷினரி ஆஃப் சேரிட்டியும் அங்க ஓபன் பண்ணாங்க. அன்னை தெரசா ரொம்பவே அன்புள்ளம் கொண்டவங்க. இவங்களை பத்தி ஒரு ஸ்டோரி சொல்றேன். ஒரு நாள் இவங்க கடை தெருவுல நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து நிதி திரட்டுறதுக்காக, மக்களுக்காக நிதி திரட்டுறதுக்காக, ஏழை மக்களுக்காக நிதி திரட்ட நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி என்னோட மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கை நீட்டி கேக்குறாங்க. அப்ப அவரு அன்னை தெரசாவோட கையில காரி துப்புறாங்க. உடனே அன்னை தெரசா அதுக்கு அன்பா அமைதியா பதில் சொல்றாங்க. இது எனக்கு போதும், என்னோட மக்களுக்கு ஏதாவது தாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களோட அமைதியும் அன்பையும் பார்த்துட்டு அந்த பணக்காரது திருந்தி அவங்களுக்கு அவ்வளோ உதவி செஞ்சாரு. பாத்தீங்களா, இந்த அளவுக்கு ஒருத்தங்களால அன்பா இருக்க முடியுமா அப்படின்றத அன்னை தெரசா நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. தன்னோட கையில காரி துப்புனவனை கூட அவங்க வந்து கொஞ்சம் கூட மூஞ்சி சுளிச்சோ கோவப்பட்டோ அவன்கிட்டயோ பேசாம அவ்வளோ அழகா அன்பால பேசி அவனோட மனசையும் மாத்துற அளவுக்கு அவ்வளோ அன்புள்ளம் கொண்டவங்க அன்னை தெரசா. அதனாலே 1979ல இவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றிருக்காங்க. இவ்வளவே மக்களுக்காக அன்போட பணியாற்றிய அன்னை தெரசா அவர்கள் 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி காலமாகறாங்க.
தப்பா நினைச்சுக்க வேணாம். அன்னை தெரசா இப்போ எங்க இருப்பாங்க? அவங்க வந்து உலகத்துல நல்லதா செஞ்சாங்க. இவங்க ஒரு கத்தோலிக்க மதத்தை சார்ந்தவங்க. இப்போ அவங்க எங்க இருப்பாங்க? பரலோகத்துல இருப்பாங்களா, நரகத்துல இருப்பாங்களா?
ஓகே சிஸ்டர் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது அன்னை தெரசா அவர்கள் அன்புக்கு உதாரணமா வாழ்ந்தவங்க. அவங்க வந்து இப்போ நம்ம இயேசு கிறிஸ்தவங்க வாழணும்னா எப்படி வாழணும்னு நம்ம தேவன் சொன்னாரோ அதன்படி வாழ்ந்து காட்டினவங்க. அவங்க சிலை வழிபாடு செஞ்சாலும் அவங்க இருதயத்துல இருந்தது நம்ம ஆவியானவருடைய தூய்மையான ஆவியும் அவருடைய அன்பும் தான். அந்த அன்பு அரவணைக்குது, மன்னிக்குது. இப்போ அந்த காரி துப்புன அவங்கள கூட இவங்க மன்னிச்சதுனால அவங்க கல்லான இருதயமா இருக்க போய் தான் காரி துப்புனாங்க. இப்போ ஒருத்தர்ட்ட போய் நம்ம கேட்டோம்னா இந்த அளவுக்கு கல்லான இருதயத்தோட யாருமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா காரியெல்லாம் துப்ப மாட்டாங்க. என்னால முடியாது, என்கிட்ட இல்லை, இப்படிதான் சொல்லி அனுப்பியிருப்பாங்க. ஆனா அந்த ஆள் காரியே துப்பியும் கூட அவங்க இருதயத்தை கூட இவங்களுடைய அன்பு என்ன பண்ணிட்டுனா உடைச்சிருச்சு. அவங்களே திரும்பி ஹெல்ப் பண்ற அளவுக்கு இந்த அன்பு வந்து அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான அன்பா இருந்திருக்கு. தேவன் அதை தானே சொல்றாரு, அன்பு நீங்க பிறரிடம் அன்பு காட்டுங்க, உங்களை நேசிக்கிறது போல பிறரையும் நேசிங்க அப்படின்னு சொல்லி நம்ம தேவனிடத்துல இந்த வார்த்தையை நம்ம வேத வசனத்துல பார்க்கிறோம். இவங்க வந்து கர்த்தர் சொன்ன மாதிரி வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. கர்த்தர் சொன்ன மாதிரி வாழ்ற இந்த தேவ ஆவியானவருக்கு இடம் கொடுத்து பரிசுத்தத்தோடு வாழ்ந்து அவங்க அன்பு கொண்டு பிறரை மன்னிச்சு நேசிச்சு அவங்க எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்துருக்குறாங்களோ அதன்படி வாழ்ந்த இவங்க கண்டிப்பா வந்து அவங்க பரலோகத்துக்கு உரிய ஆத்மாவா தான் அவங்களுடைய ஆத்மா இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ சிலை வழிபாடு பண்றது எதுக்கு பண்ணக்கூடாதுன்னு தேவன் ஏன் சொல்றாரு அப்படின்னா, அது இந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, இருதயத்துலதான் தேவன் என்ன பண்றாருன்னா நமக்குள்ள நம்ம இருதயத்துலதான் அவர் வாசம் செய்யறாரு. அதான் அவர் என்ன பண்றாருன்னா பேசுறாரு. அப்போ இப்ப இருதயத்துல யாருக்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க? நம்ம கர்த்தராகிய தேவனுக்கு தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இடம் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப பெந்தேகோஸ்து சபைக்கே போயிட்டு அல்லேலூயா ஆமீன் சோத்திரம் சோத்திரம் சொல்லி நம்ம துதித்து பாடி ஜெபம் பண்ணி என்னதான் நம்ம வந்து மணிக்கணக்குல ஜெபத்தே செஞ்சாலும் நம்ம இருதயத்துல வந்து கடினமான இருதயமா இருந்து அன்பு இல்லாத, மன்னிக்காத, பொறுமையா இருக்காத, கோபத்துக்கு இடம் கொடுத்துக்கிட்டு பொல்லாத வார்த்தைகளை பேசிக்கிட்டு பாவத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு அப்படி இருந்துட்டு நீங்க பெந்தேகோஸ்து சபையிலே துதிச்சு பாடினாலும் சரி, சிஎஸ்ஐ சபையில இருந்து ஜெபம் பண்ணாலும் சரி, எந்த சபையை சார்ந்து இருந்தாலும் சரி, அவர் வாழ்றது இருதயத்துலதான். ஆலயம் என்பது வந்து நம்ம வழிபடுகிற ஒரு ஸ்தலம். அதாவது ஒரு பஸ்ஸில் போய் ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா அந்த பஸ் நம்மளை டிராவல் பண்ணி அந்த ஊருக்கு கூட்டிட்டு போகுது. இந்த பஸ்ல நம்ம ஏறி போகும்போது நம்ம போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக என்ன பண்ணுறோம், போய் சேர்ந்துடுதோம். அதுக்கு தான் அந்த பஸ்ஸு. அதே மாதிரி தான் ஆலயமும். இப்போ பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ட்ரெயினாக இருந்தாலும் சரி, ஃப்ளைட்டாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துக்கு நம்ம போகணுமோ அந்த இடத்துக்கு கரெக்டாக கொண்டு போய் விடுறதுக்காக தான் அந்த ஆலயம். அது போல தான் நம்மளுடைய ஆலயம். நம்ம வந்து இருக்கிற இடத்துல இருந்தால் தேவனை பற்றி நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா அறிஞ்சிக்க முடியாது. ஆனால் ஆலயம் அப்படிங்கிற ஒரு பயபக்திக்குரிய ஒரு இடமா நம்ம அந்த இடத்துல கூடி போய் தேவனை ஆராதிக்கிறோம். எல்லாரும் கூடி அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கும்போது நமக்குள்ள விசுவாசம் பெருகுது. அதனால நம்ம இன்னும் தேவனுக்குள்ள நெருங்கி அவரை விசுவாசிக்க முடியுது. இப்படி நம்ம பரிசுத்தத்தோடு வாழ்றதுக்கு எப்படி வாழணும்னு அந்த வார்த்தைகள் நம்மளை கற்றுத்தருது. பிரசங்கம் மூலமா நம்ம தேவன் நம்ம கிட்ட பேசுறாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடித்து வாழும்போது நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு அது ஒரு வழிகாட்டி. இந்த மாதிரி வழிகாட்டி தான் நம்ம ஆலயம். இப்போ தேவனுக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கோம், இருதயத்துல பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கோம். அப்படின்னா நம்ம கேட்கும்போது ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா தேவன் நிறைவேற்றுவார். ஆனா நீங்க அதை இதை ஒரு சிலையை போய் வணங்கி அங்க போய் கேட்டாலும் இருதயத்துல தேவன் தான் இருந்து கிரியை செய்யறாரு. அவர் தான் கேட்கிறாரு, அவர் தான் விடுதலையை கொடுக்கிறாரு, ஜெயத்தையும் கொடுக்கிறாரு, அவர் தான் சமாதானத்தையும் கொடுக்கிறாரு. ஆனா நம்ம என்ன நினைச்சுக்குவோம், இந்த சிலையில நம்ம கும்பிட்டதுனால இந்த சிலை தான் நமக்கு அற்புதம் செஞ்சிச்சு நம்ம நினைச்சுக்குவோம், அப்படிதானே? அப்போ இந்த மகிமையெல்லாம் இப்ப எங்க போய் சேருது? அந்த சிலையை தான் போய் சேருது. அதனாலதான் தேவன் என்ன சொல்றாருன்னா, சிலையை வழிபட வேண்டான்னு சொல்றாரு. ஓகே, அதுக்கு ரிலேட்டடா ஒரு வசனம் பார்த்துடலாம். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 16வது வசனம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அப்போ நம்மளுடைய தேவ ஆலயம், இப்போ தேவன் தங்குகிற ஆலயம் எதுனா நம்மளுடைய இருதயம் தான். ஓகே, தேவனுடைய ஆவி நம்ம இருதயத்துல வாசம் செய்கிறார் என்று நம்ம இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நமக்குள்ள தேவன் வாசம் செய்தா நம்மளுடைய நடக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நன்மையானதை செய்வோம், பரிசுத்தமா இருப்போம், விட்டு கொடுப்போம், அன்பா இருப்போம், நேசிப்போம், யாரையுமே என்ன செய்ய மாட்டோம்னா விரோதம் காட்ட மாட்டோம், மன்னிப்போம். ஓகே, இப்படி வாழ்ந்த அன்னை தெரசா அவர்கள் நிச்சயமாக அவங்க பரலோக ராஜ்யத்துக்கு உரிய ஆத்மா தான் அவங்க. Okay, God bless you.